குரு ஞான சம்பந்தர் அருளிச் செய்த சொக்கநாதர் வெண்பா. விதிமார்க்கம் எப்பொழுது மேயறியேன் ஊழின் விதிமார்க்கம் அல்லாது மெய்யாங் கதிமார்க்கம் காட்டுவாய் நாயேன் கரையேற எவ்வுலகம் ஆட்டுவாய் சொக்காநாதா. அருவெறுப்பே மெத்தியிடும் ஆகத்தைச் சற்றும் அருவெறுக்கத் தோற்றுதில்லை ஐயோ அருவெறுக்கத் தோற்றியிடா தென்னவினை துய்ப்பித் தறுப்பதற்கோ சாற்றியிடாய் சொக்காநாதா. தவமோ சிறிதறியேன் தாரணி மேற்செய்யும் அவமோ அளவில்லையானால் சிவமோ பெறுமாறேன் கூடற் பிரானே முப்பாசம் அறுமாறென் சொக்காநாதா. அனைத்துயிர்க்கும் பாசம் அறுத்து முத்தி கூட்ட மனைத்துயரம் செய்தல் மருந்தோ மனத்துயரம் செய்யாமல் தீர்மருந்து சித்தா அறிந்திலையோ ஐயா என் சொக்காநாதா. உணர்த்தில் உணர்வேன் உணர்த்த ஏல் நாயேன் கணத்தும் உணரும் வகை காணேன் உணர்த்தி என்னுட் பூண்டமல மாயை கன்மம் போக்கி சிவானந்த தாண்டருள்வை சொக்காநாதா.